Hi, Mahesh J K Mahesh YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி டாபிக் எதை பற்றினா, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்களுக்கு தான் இந்த டாபிக், சரிங்களா? இது என்னென்னா, இந்த உலகத்தில் எல்லாருமே பெண்களை மட்டம் தட்டி, எல்லாருமே இங்கே வந்து மட்டம் தட்டி தான் பேசிகிட்ருக்காங்க. அதை வந்து மெயினாக இம்பார்ட்டண்ட்டாக இப்போ பேசுகிறது என்னென்னா, உனக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ தான் அவளுடைய வீக்னஸ் எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி, அது உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னால் அவள் எது
நம்ம மட்டம் தட்டி வைக்கலாம், வளர்ந்துடக்கூடாது, அடக்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பாங்க.
ஒன்றும் தெரியாது. அது நல்லதே இருந்தாலும் சரி, நம்ம எடுத்து சொன்னாலும் உனக்கு ஒன்றும் தெரியாது தெரியாது தான். புருஷ புருஷன் டென்ஷனாக இருப்பான், மனைவி ஆறுதல் படுத்த போவாள். ஆனால் அவனோ, நீ சொல்லி நான் கேட்கணுமா, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிடுவான். நம்ம பேசுனா பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்து பேசணும். அவங்க இப்படித்தான்னு ஃபிக்ஸ் ஆகிட்டுனா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவங்களா மாறினாதான் உண்டு. ஸோ உங்கள் டைமை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு பேசாமல் போயிட்டே இருக்கணும். நம்ம கடமை சரியாக செஞ்சால் நம்மளுக்கு என்ன நடக்குமோ கரெக்டாக நடக்கும். இதாங்க என்னுடைய கருத்து. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.